வாரிய பயிரை கண்டிப்பதெல்லாம் வாரினை என்று சொன்ன வள்ளலார் ஒரு இடத்தை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருக்கு நூத்தி ஆறு ஏக்கர் கொடையாக கொடுத்த இடம் இருக்கின்ற ஞான ஒளி சபை மற்றும் திருக்கோவில் இருக்கிறாங்க அந்த இடத்துல சமீபத்தில் தமிழக அரசு வள்ளலார் சர்வதேச மையம் என்று ஒரு அமைப்புக்காக கிட்டத்தட்ட அந்த எழுபது ஏக்கரை கையகப்படுத்த திட்டமிட்டிருக்கிறார்கள் இது ஒருபொழுதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அந்த மையம் பெருவழி மையம் அது பொதுவழி பெருவழி அதாவது பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ஏக்கர் அது வந்து ஒரு பெருவழி அது அந்த இடத்துல இப்ப தைப்பூசம் அந்த இடத்துல கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் மக்கள் அங்கு கூடுவார்கள் அந்த தீபம் ஏற்றிய பிறகு ஏழு ஏழு திரைக்கு பிறகு அதை அகற்றிய பிறகு மக்கள் அந்த ஒளியை பார்க்கறதுக்கு பத்து லட்சம் பேர் அப்படி கூடுவாங்க பதினஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்க அங்க அந்த இடத்த எழுபது ஏக்கர் எடுத்து வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்போம் சொல்றதெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அது அந்த இடம் அப்படியே தான் இருக்கணும் பெருவழி பெருவழியா தான் இருக்கணும் அது எதுவுமே ஒரு ஏற்றுக்கூடும் அரசு கை கூடாது கை வைக்க கூடாது வள்ளலார் சர்வதேச மையத்தை அமையுங்கள் அதை நாங்க வரவேற்கிறோம் ஆனா அந்த இடத்துல கிடையாது பக்கத்துல சேத்தியா தோப்பு நெடுஞ்சாலை இருக்குது விருதாச்சலன் சாலையில எவ்வளவு இடம் இருக்கு கும்பகோணம் சாலையில எவ்வளவு இடம் இருக்கு கடலூர் சாலையில எவ்வளவு இடம் இருக்குது அங்க எடுத்துட்டு போங்க ஏக்கர் ஐநூறு ஏக்கர்ல மையம் அமையுங்க அமைக்க வேண்டும் மையம் நடத்தணும் ஆனா அந்த இடத்துல கிடையாது அது ஒரு புனிதமான இடமா நாங்க பாக்குறோம் அங்க போயிட்டு நீங்க சர்வதேச மையத்தை போட்டு காம்ப்ளெக்ஸ்ல எங்களுக்கு எல்லாம் வேண்டாம் நீங்க நடத்துங்க வேற எங்கேயாவது கட்டிட்டு போங்க அதை மீறி அரசு அங்க கையகப்படுத்தி பண்ணாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான போராட்டம் நடத்தும் நிச்சயமாக வேறு விதமான போராட்டம் நாங்கள் நடத்துவோம் பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டினாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதுவும்